ஏன் தெரியுமா இந்தியா இயேசு அறியல? இந்த பாட்டுல பாத்தீங்களா, ஐம்பத்தி ரெண்டாவது வருஷத்துல வந்துட்டு எழுபத்தி ரெண்டாவது வருஷத்துல போயிட்டாரு தோமா. ஓமான் போங்க, அங்க சொஹார்னு ஒரு இடம் இருக்குது. அங்க நான் பல முறை பிரசங்கம் பண்ணியிருக்கேன் ஓமான் தேசத்துல. என்னன்னு தெரியுமா? ஆண்டவர் தோமாவை அனுப்புனார் இந்தியாவுக்கு. வர்ற வழியில கப்பல் ரிப்பேர் ஆயிடுச்சு. அந்த நாட்கள் கப்பல் ரிப்பேர், அது ஆப்பிரிக்காவை சுத்தி வரும், சுயஸ் கேனல்லாம் கிடையாது. சுத்தி வர்ற கப்பல் ஓமன்ல வந்து டச் பண்ணி அங்க அது கப்பல் அந்த நாட்கள்ல காத்துல தானே போகணும். அந்த கப்பல் ரிப்பேர் ஆயிடுச்சு. அதை ரிப்பேர் பண்றதுக்கு அந்த துறைமுகத்துல இறங்குனாங்க. அதுக்குள்ள ஒரு சபையை ஸ்தாபிச்சுட்டாராம். எங்கேயாவது உங்க கார் ரிப்பேர் ஆயிருந்தா பக்கத்து வில்லேஜ்ல போய் இயேசு இருக்கிறான்னு சொல்லிட்டு வந்துருங்களா. எதுக்கு அடிக்க வந்தாலும் கார்ல ஓடிருங்க. ஐயா, அதான் ஏன் நம்ம முன்னோடிகள். தீப்பொறியா இருந்தாருன்னு எழுதியிருக்கிறார். தீப்பொறியா இருந்தாங்க ஐயா. கப்பல் எப்ப போகணும்லாம் காத்திருக்கல, அதுக்குள்ள போய் ஒரு சபையை ஸ்தாபிச்சு. அந்த சபையில தான் நான் போன வருஷம் கூட கிட்டத்தட்ட நானூறு பேர் வந்து அந்த சபையில ஆண்டவருடைய வார்த்தையை சொன்னது மாத்திரமல்ல, அவர்களை இயக்குவிக்கத்தக்கதாக தேவன் எனக்கு உதவி செய்தார். Let us understand what is our responsibility. The main responsibility, நம்முடைய முழுமையான பெரிதான பொறுப்பு என்ன? என் கையில இருக்கிற எல்லாரையும் மனுஷரை பிடிக்கிறவர்களாக மாற்றுவதுதான் என்னுடைய பிரதான நோக்கம்.